அந்த பெண்ணுக்கு தெரிந்ததற்கு பிறகு அதிலிருந்து பன்னெண்டு வருஷம் அந்த பொண்ணு கேஸ் போடாம இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பதான் அவுஸ்டர் வருது. அவங்க அப்பதான் அவங்க வந்து அந்த உடைமை நீக்கம் பெறுகிறார்கள். அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க கேஸ் போட முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்புல உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா துரதிருஷ்டவசமா இந்த வழக்குல என்னன்னா, அந்த சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். அன்பர்கள் நிறைய பேர் சட்ட வீடியோ ரொம்ப நாள் போடவில்லை என்று தன்னுடைய குறையாக சொன்னார்கள். அந்த குறையை இந்த வீடியோவின் மூலமாக நாம் தீர்த்து விடுவோம். சமீபத்திலே சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன், நீதியரசர் செந்தில்குமார் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. பல சந்தேகங்களுக்கு இந்த தீர்ப்பு விடையளித்திருக்கிறது. எப்பொழுதுமே நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு ஆக்ட் ஒன்று இருந்ததென்றால் அதனுடைய பிரிவுகள் எல்லாவற்றையும் ஸ்கேன் செய்து ஒரு சிறப்பான தீர்ப்பை வழங்கி விடுவார் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். இந்த தீர்ப்பிலே பல விஷயங்களுக்கு விடை வழங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஒரு வழக்கினுடைய தன்மையை நான் முதலில் சொல்லிவிடுகிறேன், உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஒருவர் இறந்து விடுகிறார். அவருக்கு இரண்டு பெண்கள், ஒரு மகன். இதுதான் அவங்களுடைய வாரிசுகள். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டே அவருக்கு வந்து அந்த இறந்து போன தந்தைக்கு வந்து பாகத்தின் மூலமாக பங்கு கிடைக்கிறது. இந்த பாகம் யாரோட ஏற்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, அவருடைய சகோதரர்களின் இடையே அவர் வந்து பாகத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிறார். இப்ப அப்படி சகோதரர்களுக்கிடையே பாகத்தை ஏற்படுத்தி கொண்டால் அந்த சொத்து பூர்வீக சொத்தா அல்லது அவருடைய தனிப்பட்ட சொத்தா என்கின்ற கேள்விக்கு இந்த தீர்ப்பிலே விடை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு சிடிசி வால்யூம் ஒன்று பக்கம் எழுபத்தி மூணுல நீதியரசர் செல்வம் கொடுத்திருக்கிற ஒரு தீர்ப்பிலே அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாமே அந்த வீடியோவை போட்டிருக்கிறோம். அதுல என்ன அப்படின்னா, ஒரு தந்தையும் மகனும் பல வருடங்களுக்கு முன்பு பாகம் செய்து கொள்ளுகிறார்கள். அப்ப அந்த தந்தைக்கு ஒதுங்கிய அந்த சொத்து இருக்கிறது அல்லவா, அந்த சொத்து பிரிவு எட்டின் கீழ் அவருடைய தனிப்பட்ட சொத்து என்று ஆகிவிடும். இப்ப அந்த மகன் இருக்கார் பத்தியா, அவருக்கு பிரிந்த சொத்து என்பது தனியாக இருக்கும். இப்ப அந்த தந்தைக்கு பிரிந்த சொத்து என்பது அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய ஒரே மகன் என்கின்ற வகையிலே அவருடைய மகனுக்கு அது வந்துவிட்டால் அது அவருடைய சொந்த சொத்து என்று நாம் அதிலே கண்டோம். அதிலே அந்த மகனுடைய மகன்களுக்கோ பேரன்களுக்கோ அந்த சொத்திலே எந்த விதத்திலேயும் பங்கு கிடைக்காது என்பது ஒரு நிலைநிறுத்தப்பட்ட சட்டம் என்று ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். இப்ப இந்த வழக்கில் வந்து என்னன்னா, சகோதரிகள் வழக்கு தொடுக்கிறார்கள். அந்த சகோதரிகள் வழக்கு தொடுக்கிற போது அந்த ட்ரையல் கோர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்களுக்கு பாகத்தில் பங்கு கிடைத்திருக்கிறது தன்னுடைய சகோதரர்களின் மூலமாக. அப்படி பாகத்துல இவங்களுக்கு பங்கு கிடைச்சிருக்கிறப்ப அந்த ரெண்டு சகோதரிகளும் வழக்கு தொடுக்கிறார்கள், எங்களுக்கு பாகம் இருக்கிறது என்று அந்த வழக்கை தொடுக்கிறார்கள். அந்த ட்ரையல் கோர்ட் என்கின்ற அந்த விசாரணை நீதிமன்றம் விசாரித்து விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகம் ஏற்பட்டாலும் அந்த தந்தை என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இறந்து விடுகிறார். ஆகவே பாகத்திலே அவருக்கு கிடைத்திருக்கிற சொத்து என்கின்ற காரணத்தினாலே அவருக்கு இது சுயார்ஜிதமான சொத்து என்று தீர்ப்பு வழங்கி, அந்த சுயார்ஜிதமான சொத்து என்கின்ற காரணத்தினாலே இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி இந்த பெண்களுக்கு மூன்றிலே ஒரு பங்கு பங்கு பாத்தியம் இருக்கிறது என்று அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு விடுகிறது. இப்ப இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சென்னை உயர் நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏஐஆர் பக்கம் ஒன்று கருப்பஞ்செட்டி வழக்கிலே வந்து ரொம்ப தெளிவாக இந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தந்தையும் மகனும் பல வருடங்களுக்கு முன்பு பாகம் செய்து கொள்ளுகிறார்கள் என்றால் அந்த தந்தையினுடைய சொத்து அப்பொழுதே தனிப்பட்ட சொத்தாகி விடுகின்ற காரணத்தினாலே பிரிவு எட்டின் கீழ் அவருடைய மகன் அந்த சொத்தை பெற்றால் அது வந்து அந்த மகனுடைய சுயார்ஜித சொத்து. ஆனால் அந்த தந்தைக்கும் மகனுக்கும் நடந்த அந்த பாகம் இருக்கிறது அல்லவா, அந்த பாகத்திலே மகனுக்கு பிரிகிற சொத்து இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். சப்போஸ் அவருக்கு ஏ ஷெட்யூலா ஒதுங்குது, இவருக்கு பி ஷெட்யூலா ஒதுங்குதுன்னா இந்த மகனுக்கு ஒதுங்கிய அந்த பி ஷெட்யூல் ப்ராப்பர்ட்டி வந்து அவருடைய மகனுடைய மகன் பேரன் இவர்களுக்கு அது பூர்வீக சொத்தாகத்தான் கருதப்படும். ஆகவே இந்த விசாரணை நீதிமன்றம் அந்த பூர்வீக சொத்து என்று சொல்லுவதற்கு பதிலாக பிரிவு ஆறு என்று சொல்லி மூன்றிலே ஒரு பாகம் கொடுத்திருக்க வேண்டும். அந்த வினித் சர்மா கேஸ் பிரகாரம் பூர்வீக சொத்தாக இருந்தாலும் பெண்களுக்கு சமபாகம் ஆண்களைப் போல வருகிறது, அது தனிப்பட்ட சொத்தாக இருந்தாலும் பெண்களுக்கு சமபாகம் வருகிறது என்கின்ற காரணத்தினாலே அந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கிற தீர்ப்பு அது வந்து தனிப்பட்ட சொத்து என்று சொல்லி அவர்கள் வந்து அந்த மகனுடைய தனிப்பட்ட சொத்து என்று சொல்லி பங்கு வழங்கி இருக்க கூடாது. ஏனென்றால் தந்தையினுடைய சொத்து அதை அவன் மகன் பெற்றால் அதுதான் அந்த மகனினுடைய தனிப்பட்ட சொத்தே ஒழிய, பாகத்திலே மகன் பெற்றால் மகனுடைய மகன்களுக்கும் அவனுடைய மகன்களுக்கும் அந்த சொத்து வந்து பூர்வீக சொத்து தான் என்கின்ற அளவிலே அந்த தீர்ப்பிலே ஒரு சிறிய மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல ஒரு முக்கியமான ஒரு சட்ட சந்தேகம் இதுல எழுப்பப்பட்டிருக்கிறது. அதில் தான் என்ன அப்படின்னா, கோபாசனரி அப்படின்னா மரபுரிமையர் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இந்த மரபுரிமை உயிரோடு எப்பொழுது இருக்கிறதோ அப்போது வரைதான் அது நீடித்திருக்கு. இப்ப தந்தை இறந்துட்டா அந்த மரபுரிமை என்கின்ற அந்த அமைப்பு கலைந்து விடுகிறது, அதாவது கோபாசனரி டிசால்வ்டு. இதை வந்து அந்த வினித் சர்மா கேஸ்ல உச்ச நீதிமன்றத்தில் பெண்களுக்கும் ஆண்களைப் போல பங்கு இருக்கிறது என்று ஒரு பரபரப்பு ஏற்படுத்திய ஒரு தீர்ப்பு இருக்கிறது அல்லவா, அந்த கோபாசனரி அதிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. கோபாசனரி என்கின்ற அமைப்பு தந்தை உயிரோடு இருக்கிற வரைதான். அப்போ ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த சட்டம் அமலுக்கு வந்த சமயத்திலே தந்தை உயிரோடு இருக்கிறார் என்ற போதுதான் அவர்களுக்கு பெண்களுக்கு பூர்வீக சொத்தாக நினைத்து பாகம் கோர முடியும் என்று அதில் தெளிவாக சொல்லியிருந்தாலும் கூட அதிலே ஒரு வரி சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது it can be assumed. அப்படி இருந்தாலும் கூட கோபாசனரி தந்தை அந்த ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்றைக்கு இறந்து விட்டாலும் கூட it can be assumed that the coparcenary continues. அதாவது அவ தந்தை இறந்து விட்டாலும் கூட, அதான் அந்த வினித் சர்மா கேஸினுடைய முக்கியமான ஒரு திருப்பம். தந்தை அந்த ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு உயிரோட இல்லைனாலும் அவர் இறந்துட்டாலும் கூட அவருக்கு வந்து என்ன வந்ததுன்னா அந்த கோபாசனரி என்கின்ற அந்த மரபுரிமை தொடர்ந்து நீடித்திருக்கிறது அப்படின்னு அதுல வந்து ஒரு அசம்சன், அதாவது it can be assumed அப்படின்னு சொன்னதுனால இதுல சென்னை உயர் நீதிமன்றம் இந்த பெஞ்ச் ஆர் சுப்பிரமணியம் நீதியரசர் அவர்களுடைய அந்த பெஞ்ச் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த வினித் சர்மா கேஸ்ல வந்து இந்த இன்டர்பிரேஷன் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே நீங்கள் சொல்லுகிற இந்த கட்சி, அதாவது அதுல வந்து கோபாசனரி வந்து அந்த சமயத்துல அமைப்புல இல்ல, மரபுரிமை இல்லைன்னு சொன்னாலும் கூட, அதாவது அந்த நீதிமன்றத்தினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் உச்ச நீதிமன்றத்திலே இது போல ஒரு அசம்சனை அந்த உச்ச நீதிமன்றம் நிலைநிறுத்தி இருக்கிறது. ஆகவே அந்த கோபாசனரி அமைப்பு, அதாவது ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட அந்த கோபாசனரி என்கின்ற அமைப்பு கலைந்து போகாது, தொடர்ந்து வருகிறது என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதனாலே அது போல அப்படி ஒரு தீர்ப்பை நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அதுல இன்னொரு கட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது நான் கூட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் சொன்னதை போல அதுல வந்து என்ன அப்படின்னா, அது போல காலங்களிலே காலவரையறை பார்க்கப்பட வேண்டும் என்பதுதான். காலவரை என்பது அந்த ஆர்டிகல் நூத்தி பத்து லிமிடேஷன் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, காலவரை சட்டம் உறுப்பு நூத்தி பத்து. அந்த உறுப்பு நூத்தி பத்துல வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு எப்ப அவங்களுக்கு வந்து தாம் இந்த உடைமையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு இந்த சொத்துல பங்கு இல்லை அப்படின்னு நம்ம சகோதரர்கள் சொல்லார்களோ அந்த விஷயம் அந்த பெண்ணுக்கு தெரிந்ததற்கு பிறகு அதிலிருந்து பன்னெண்டு வருஷம் அந்த பொண்ணு கேஸ் போடாம இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பதான் அவுஸ்டர் வருது. அவங்க அப்பதான் அவங்க வந்து அந்த உடைமை நீக்கம் பெறுகிறார்கள். அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க கேஸ் போட முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்புல உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா துரதிருஷ்டவசமா இந்த வழக்குல என்னன்னா, அந்த சகோதரர், அதாவது கட்சி பண்றார் பாத்தீங்களா, இந்த பெண்கள் ரெண்டு பேரும் கேஸ் போடுறாங்க, எங்களுக்கு மூணுல ஒரு பாகம் பங்கு இருக்கு அப்படின்னு. அதுல வந்து இந்த பெண்களுடைய உரிமையை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். என்ன அவர்கள் சொல்றாங்க அப்படின்னா, எங்க அப்பா இறந்துட்டாரு, நான் ஒரே பையன், அப்ப எனக்கு பாதி எங்க அப்பாவுக்கு பாதி பங்கு வந்துருது. நோசனல் பார்ட்டிஷன், அவர் உயிரோடு இருக்கிறப்ப பாகம் பண்ணிக்கிட்ட மாதிரி அவருக்கு பாதி எனக்கு பாதி. அப்ப என்னுடைய அந்த பாதி பாகம் பாதிக்காமல் இருக்கிறது. இன்னொரு பாதி பாகம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து என்னுடைய அப்பாவினுடைய மனைவியான என்னுடைய அம்மா அவர்களுக்கும் அதுல பங்கு இருக்கு. அப்படி பார்க்கிறப்ப இது மாதிரி வந்து அவங்களுக்கு அப்பாவினுடைய பாதி சொத்துல தான் இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் பங்கு வருமே ஒழிய, இப்போ வந்து ஒரு எட்டு பாகம் இருக்குன்னா இவருக்கு நாலு பாகம் வந்துடும், மீதி வந்து அந்த ஒய்ஃப், அதாவது அந்த அப்பாவினுடைய மனைவி, ரெண்டு பெண்கள், இவருக்கு மறுபடியும் ஒன்று வந்துடும். அப்ப இந்த பொண்ணுங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணுங்கீழ எட்டு, ஒண்ணுங்கீழ எட்டு, ஒண்ணுங்கீழ எட்டு, ஒய்ஃபுக்கு ஒண்ணுங்கீழ எட்டு, ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒண்ணுங்கீழ எட்டு. இந்த பையன் இருக்காப்புல பார்த்தீங்களா, அந்த நோசனல் பார்ட்டிஷன், இவருக்கு ஏற்கனவே பாதி பாகம் இருக்கு, அந்த நாலு கீழே எட்டு, அப்ப அதுல இருந்து ஒன்றை எடுத்து போட்டீங்கன்னா அஞ்சு கீழே எட்டு அவருக்கு வந்துருது அப்படின்னு ஒரு கட்சி எடுத்துடுறாங்க. அப்ப அவங்க வந்து இந்த நூத்தி பத்து கீழே ஆர்டிகல் நூத்தி பத்து கீழே காலதாமதம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட, ஆனா அவங்க உரிமையை அவங்க ஒத்துக்கிறாங்க, அவங்க ஜாயிண்ட் பொசிஷன்ல இருந்திருக்காங்க, அவங்களுக்கு பாதி பங்கு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இந்த நீதிமன்றம் வந்து அந்த முடிவுக்கு வர முடியாது. அதனால அவங்க ஒத்துக்கிட்ட காரணத்தினால ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல அவங்க வந்து என்ன ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஜாக்கிரதையாக போடணும். அப்போ ஒரே சமயத்தில் ரெண்டு ப்ளீடிங் எடுக்க முடியாது. அவங்க வந்து உடைமை நீக்கம் ஆகிவிட்டார்கள்னு சொல்ல முடியாது, அப்பாவினுடைய சொத்துல பாதி பங்கு இருக்குன்னு ஒத்துக்கிட்டு ஒரே சமயத்தில் பயணம் செய்ய முடியாது, ஒரே போட்டில் ரெண்டு கட்சி எடுத்துக்கிட்டு. அப்படி அதனால அந்த மாதிரி இருக்கிறதுனால இதில் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த பொண்ணுங்களுக்கு மூணுல ஒரு பாகம் உண்டு என்று சொல்லிவிட்டு அந்த நீதிமன்றம் இந்த தீர்ப்பிலே அந்த டிவிஷன் பெஞ்ச் வந்து ரொம்ப விலாவாரியாக ரொம்ப நுட்பமாக இதில் வந்து இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது இந்த அப்பாவுக்கு வர்ற பாதி சொத்து வந்து தனிப்பட்ட சொத்து, அந்த பாதி சொத்து வந்து அது பையனுடைய தனிப்பட்ட சொத்து, இந்த பையனுக்கு வர்ற பாதி சொத்து அந்த சொத்து வந்து அந்த பையனுடைய மகன்களுக்கு பேரன்களுக்கு அது பூர்வீக சொத்து என்று ஒரு சிறந்த விளக்கத்தை இந்த தீர்ப்பிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை நாம் அறிந்து கொள்வது நலம். நன்றி. வழக்கறிஞர் குணசேகர்.